Hello everyone, I'm Parthiban, welcome you to S A P Views. இன்றைக்கி டேட்டு பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோ உங்களுக்கு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கு ரீச் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் மே ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னுடைய ரிசல்ட் தொடர்பான, அதே போல் ரீநீட் இல்லை அப்படிங்கிறது தொடர்பான ஒரு இம்பார்ட்டண்ட் அப்டேட் சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இந்த நியூஸ் அப்டேட் நம்மளுக்கு கிடைச்ச உடனே நம்ம இந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணுறோம். அதனால் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல், இல்லை இப்போ தான் சேனலை புதுசாக பார்க்குறேன் அப்படின்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னுடைய அட்மிஷன் ப்ராசஸ் முடிஞ்சு நீங்கள் காலேஜில் போய் ஜாயின் பண்ணி உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற வரைக்கும் நம்ம போட்டுட்ருக்கிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனடியாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை NEET U G twenty twenty four எழுதின நீட் ஆஸ்பிரன்ஸ் ஃப்ரெண்ட் சர்க்கிளில், ரிலேட்டிவ் சர்க்கிளில், உங்கள் நெய்பர் சர்க்கிளில் யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து ரீநீட் இருக்குமாங்க சார், கொஷின் பேப்பர் பாட்னாவில் லீக் ஆகிடுச்சு, அதே போல் நிறைய இடங்களில் ப்ராக்ஸி வச்சு எழுதுனாங்க, அதாவது ஆள்மாறாட்டம் பண்ணிவிட்டு தேர்வு எழுதுனாங்க, அதனால் ரீநீட் இருக்குமா? அது மட்டும் இல்லாமல் ரிசல்ட் வந்து டிலே ஆகுமா? இந்த கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட்டு வர்ற வரைக்கும் ரிசல்ட்டை வந்து வித்துஹெல்டு பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் ரிப்பீட்டடாக கேட்டிருந்தாங்க. அதுக்கான விடை இந்த வீடியோவில் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நியூஸ் வந்த டேட்டு பார்த்தீங்கன்னா பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈவினிங் ஃபைவ் ஓ ஃபைவ் ஓ கிளாக்கு இந்த நியூஸ் வந்திருக்குது. இந்த இடத்துல நம்ம வந்து வே டு நியூஸ் இந்த சேனலுக்கு நம்ம வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அந்த சோர்ஸிலிருந்து தான் நம்ம இந்த வீடியோவை எடுத்திருக்கிறோம். நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட தடை இல்லை. ஓகேங்களா? ரிசல்ட் வந்து ஆஸ் பர் the ஷெட்யூலில் ரிலீஸ் பண்ணலாம், இல்லை அதற்கு முன்பாகவே வெளியிடுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. நீட் தேர்வு முடிவுகளை திட்டமிட்டபடி வெளியிட எந்த தடையும் இல்லை என. அப்போது திட்டமிட்டபடினா நம்மளுக்கு ஆல்ரெடி என்டிஏ ரிலீஸ் பண்ண இன்ஃபர்மேஷன் புல்லட்டினில் ஜூன் ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது திட்டமிட்டபடி ஜூன் பதினாலாம் தேதி தேர்வு முடிவுகளை வெளியிட எந்த விதமான தடையும் கிடையாது என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அப்போ இது வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஆர்டர். அப்போது சுப்ரீம் கோர்ட்டே வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னா NEET result as on schedule June fourteenth release பண்ணிடுவாங்க. நீட் வினாத்தாள் கசிவு தொடர்பான வழக்கு விசாரணையில் மத்திய அரசு பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிமன்றம் வழக்கை ஒத்தி வைத்தது. அப்போது இந்த paper leak, question paper leak ஆனது தொடர்பான எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னு என்டிஏக்கும் அதே போல் மத் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட் வந்து உத்தரவிட்டிருந்தாங்க. இப்போது அந்த வழக்கு வந்து ஒத்தி வைத்து ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? மே ஐந்தில் நடந்த நீட் நுழைவுத் தேர்வு நடைபெற்ற நிலையில் ஜூன் பதினாலாம் தேதி முடிவுகள் திட்டமிட்டபடி வெளியாக உள்ளன. ஓகேங்களா? அதனால் ஜூன் பதினாலு அப்படிங்கிறது எந்த விதமான தடையும் இன்றி NEET RESULT வந்து டிக்ளேர் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? வினாத்தாள் கசியவில்லை என தேசிய தேர்வு முகமை தெரிவித்தாலும் கைது நடவடிக்கை தொடர்கிறது. அப்போது இது ஒரு பக்கம் இருந்தாலும் அது தொடர்பான அரெஸ்ட்டு வந்து ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கான விசாரணையும் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போதைக்கு நம்மளுக்கு சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து உத்தரவு வந்துருச்சு. என்ன உத்தரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் பதினாலாம் தேதி NEET U G twenty twenty four May ஐந்தாம் தேதி நடந்து முடிந்த அந்த தேர்வு முடிவுகள் என்பது எந்த விதமான தடையும் இன்றி ஜூன் பதினாலாம் தேதி வெளியிடப்பட உள்ளது அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட்டே வந்து இப்போதைக்கு நியூஸில் சொல்லிட்டாங்க. அதனால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் எந்தவித குழப்பமும் அடையாமல் நீட் மறுதேர்வு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னுடைய ரிசல்ட் மே ஐந்தாம் தேதி நடந்து முடிந்த இந்த NEET RESULT அப்படிங்கிறது as per the schedule June பதினாலாம் தேதி நடைபெறும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம சொல்லிக்கிறோம். ஸோ இது வரைக்கும் இருந்த ஆயிரக்கணக்கான சந்தேகங்கள் மற்றும் வினாக்கள் இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு வீடியோவில் நம்மளுக்கு வந்து ரிப்ளை கிடச்சிருக்கும், அதாவது தீர்வு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரீநீட் கிடையாது. அதே மாதிரி ரிசல்ட் வந்து as per the schedule June பதினாலாம் தேதி வெளியிடப்படும். இதுதான் வந்து இப்போதைக்கு கிடச்சிருக்கிற நியூஸ் அப்டேட். இந்த நியூஸ் அப்டேட்டை உங்கள் friend circle, relative circle, news NEET aspirants யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எண்ட் ஆஃப் the வீடியோவுக்கு வந்துட்டோம். வீடியோவோட எண்டில் நம்ம சேனலோடைய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது, அதையும் பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். இப்போ நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு மே அஞ்சாம் தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் the admission வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஒன்னோ இல்லை ரவுண்டு டூவோ எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் sir, one or two doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான ஒன் ஆர் டூ டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், லெவன்த்துலேருந்து இப்போ தான் நான் டுவெல்த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவை ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.